மருத்துவமனைக்கு வந்து செக்கப் போயிருக்கிறார். செக்கப் வந்து திட்டமிட்ட செக்கப் தான். முன்னாடியே வந்து ஒரு மாதத்துக்கு முன்பு செக்கப் பண்ணணும். அப்புறம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து அதை உறுதிப்படுத்திக்கிட்டு சொல்லி தான் வந்து இல்லை செக்கப் பண்ணணும் தான் பண்ணி போயிருக்கிறார். செக்கப் போயிருக்கிறார். செக்கப் எல்லாம் பண்ணிட்டு நல்லா இருக்கிறார், ஒன்றும் இல்லை. அது ஆனால் அதை வச்சுக்கிட்டு போட்டு சில, அதாவது ஐயாவுடைய ஒரு செக்கப் போனதை வந்து இவங்க சில பேர் ஃபோன் பண்ணி ஐயா உடம்பு சரியில்லை வந்து பாருங்க, ஐயா உடம்பு சரியில்லை வந்து பாருங்க. அதெல்லாம் என்ன போகுது, என்ன அசிங்கமா இருக்கு, அசிங்கமா இருக்கு. யார் யாரோ வந்து ஐயாவுக்கு இன்னைக்கு 87 வயசு, அப்படி ஒரு செக்கப் போயிருக்கிறாரு. ஒரு சின்ன காலில் வந்து ஆஞ்சியோகிராம் பண்ணி ஒரு இது போட்டு ஒரு ஆஞ்சியோகிராம் பண்ணி இன்ஃபெக்ஷன் வரக்கூடாது. யார் யாரோ உள்ள போய் பார்த்துட்டு வந்து போய் வாங்க வந்து பாருங்க, வந்து பாருங்க, இதெல்லாம் எக்ஸிபிஷன் அது, வந்து பாருங்க, வந்து பாருங்க. ஐயாவுடைய உயிர், ஐயாவுடைய ஒரு பாதுகாப்பு. அந்த அந்த நாங்க இருக்கிறப்போ காரிடர் கூட வரமாட்டானுங்க, விடமாட்டாங்க. பாதுகாப்பு, ஐயா பாதுகாப்பு. நேரா கதவை தட்ட நேரா உள்ள போய் ஐயா தூங்க விட மாட்டேன். பாத்ரூம்ல இருந்து ஐயா போன், என்ன ஐயாவை ஐயாவுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு தொலைச்சு போட்டுருவேன் நான். சும்மா இருக்க மாட்டேன். வேடிக்கை பார்த்து நினைச்சிட்டு இருக்காங்க. மனசுல அப்படியே கோபத்துல இருக்கேன். ஐயா வச்சு டிராமா பண்ணிட்டு நாடகம் ஆடிட்டு துப்பு இல்லாத சிங்கப்பூர் அது போட்டோம். அது மறுபடியும் சொல்றேன், இன்னொன்னு மாவட்ட செயலாளர்களுக்கு வந்து.